வணக்கம் நண்பர்களே. ஹோண்டா இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போது ஹோண்டாவோட பிராண்டடான ஆக்டிவாலே எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. Honda Activa E, Honda Activa E QC1ன்னு இருக்குது. இந்த Honda Activa E பார்த்தவங்களுக்கு ஒரு நார்மலான நம்ம லித்தியம் பேட்டரியோ இல்லை LFP பேட்டரியோ யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேட்டரி செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ரேஞ்செலாம் என்ன பார்த்தவங்களுக்கு 80 கிலோமீட்டர் போகிற மாதிரி ரேஞ்சும் ஸ்பீடு உங்களுக்கு 50 கிலோமீட்டர் போகிற ஸ்பீடும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டிக்கான புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வண்டியோட டெலிவரி எப்போனா ஜனவரி எண்டில் இல்லை பிப்ரவரி ஃபஸ்ட்டில் இவங்க டெலிவரி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்த மாடல் தான் ஹோண்டாவோட ஆக்டிவா ஈல QC1. இந்த QC1னா என்னன்னு பார்த்தவங்களுக்கு இது ஒரு ஸ்வாப்பபிள் பேட்டரி. இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி ஹோண்டா சைடில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இப்போது பெங்களூர், மும்பை, டெல்லி என மெட்ரோ ஸ்டேஷனில் இப்போது பார்த்தவங்களுக்கு ஹோண்டா ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷனை இவங்க லான்ச் பண்ணிட்டே வராங்க. அதுக்கு நம்ம பார்த்த வந்த இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் நம்ம பெங்களூர் MKK ரோடில் இருக்க ராஜாஜி நகரில் இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் கீழே தான் இந்த ஹோண்டாவோட ஆக்டிவாவோட ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷனில் என்ன பார்த்தவங்களுக்கு 1.5 கிலோவாட்ஸ் பேட்டரிக்கான கெப்பாசிட்டியோட மொத்தம் 18க்கான பேட்டரிக்கான ஸ்டோரேஜ் இதில் இருக்குது. சரி, இதுக்கான எவ்வளோ இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி ஃபுல்லாக சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் எல்லா டீட்டெயில் பார்த்தவங்களுக்கு Honda Activa E electric scooter இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இன்னும் ஹோண்டா சைட்லேருந்து வெளியே வரல. இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் எல்லாமே தெரிய வரும். இப்போதைக்கு நம்ம பெங்களூரில் பார்த்தவங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா பக்கமுமே பார்த்தவங்களுக்கு ஹோண்டாவோட ஆக்டிவா டெக்னாலஜியோட ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷன் அவங்க லான்ச் பண்ணிட்டே வந்தாங்க. அடுத்து மும்பை, டெல்லி மெட்ரோ ஸ்டேஷனில் இவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலாம் எப்போ வரும்னு கேட்டால் இந்த 2025 எண்டில் நம்ம தமிழ்நாட்டில் ஹோண்டாவோட ஆக்டிவா QC1 வந்து ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷனோட வரலான்னு எதிர்பார்க்கலாம். ஹோண்டா ஆக்டிவா QC1க்கான ஸ்வாப்பபிள் பேட்டரி ஸ்டேஷன் இப்போ பெங்களூர் ஃபுல்லாக இவங்க லான்ச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரி, இதுக்கான சார்ஜிங் டைம் எவ்வளோ, இதுக்கான சார்ஜஸ் எவ்வளோ எல்லாமே ஹோண்டா ஆக்டிவா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ப்ரைஸ் டீட்டெயில் வெளியே வந்த பிறகு தான் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.